கௌரவ நீதியரசரே, இலங்கை கடலில் தீப்பிடித்து எரிந்த MV express pearl கப்பலினால் கடல் நீரில் வெளியிடப்பட்ட ரசாயன பொருட்களால் ஏற்பட்ட சேதத்தின் பாதகமான விளைவுகளை இலங்கை மக்கள் இன்று மட்டுமல்ல எதிர்காலத்திலும் எதிர்கொள்ள நேரிடும். இந்த விடயம் கடந்த மாதம் 5ஆம் திகதி உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டது. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலின் அழிவால் கடல் சூழலுக்கும் மீன்பிடி சமூகத்துக்கும் ஏற்பட்ட சேதத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவின் விசாரணையின் போது சிரேஷ்ட சட்டத்தரணி ஹிமாலி குலரத்ன இந்த விடயத்தை தெரிவித்தார். இந்த பெரும் அழிவின் அளவை ரூபாய் அல்லது டொலர்களில் அளவிட முடியாவிட்டாலும் சேதத்தின் மதிப்பீடு 6.4 பில்லியன் டாலர்கள் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பெரும் அழிவை ரூபாய் அல்லது டொலர்களில் அளவிட முடியாவிட்டாலும் இதன் மதிப்பீடு 6.4 பில்லியன் டாலர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 4 ஆண்டுகள் கடந்துவிட்ட போதிலும் இது தொடர்பாக எந்த பலனளிக்கும் முடிவும் எட்டப்படவில்லை. இந்த கப்பல் 2021ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி இந்தியாவின் ஹசிரா துறைமுகத்திலிருந்து வருகை தந்தது. கப்பல் 25 தொன் நைட்ரிக் அமிலம், ஏனைய ரசாயனங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் அடங்கிய 1486 கொள்கலன்களை ஏற்றிச் சென்றது. 2021 மே 19ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்துக்கு அருகில் வருகை தந்த கப்பல் துறைமுகத்திற்குள் நுழைவதிலிருந்து 9.5 கடல் மைல் தொலைவில் நிறுத்தப்பட்டது. மே 20ஆம் தேதி கப்பலில் தீ பரவியது. இருப்பினும் அதற்கு முன்பு கப்பலில் நைட்ரிக் அமிலம் கசிந்தது. கசிந்த கொள்கலனை இறக்குவதற்கு இந்தியாவில் உள்ள ஹசிரா மற்றும் கட்டாரில் உள்ள ஹமத் துறைமுகத்திடம் அனுமதி கோரப்பட்ட போதிலும் அனுமதி கிடைக்கவில்லை. ஆபத்தான கொள்கலன்கள் தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை எடுக்க இந்த இரண்டு துறைமுகங்களிலும் போதுமான தொழில்நுட்பம் இல்லை என்பதே காரணம் என தெரிவிக்கப்பட்டது. அப்போது கொழும்பு துறைமுகத்தில் இந்த வசதிகள் இருந்தனவா? இரண்டு கொள்கலன்களிலிருந்து நைட்ரிக் அமிலம் கசிவது கண்டுபிடிக்கப்பட்டு 9 நாட்கள் கடந்த போதிலும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இது தொடர்பாக எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது விசாரணைகளில் தெரியவந்தது. அப்போது துறைமுகத்துறைக்கு பொறுப்பாக இருந்த அமைச்சரும் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து தீயை அணைக்க அறிவுறுத்தியதை கண்டோம். தீ விபத்து ஏற்பட்டு 13 நாட்களுக்கு பின்னர் கப்பல் அழிக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டது. கப்பலில் நைட்ரிக் அமிலத்துடன் கூடுதலாக பிளாஸ்டிக் பொருட்களுக்கான மூலப்பொருட்களாக பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் மணிகள் கொண்ட பல கொள்கலன்கள் இருந்தன. இவை அழிக்கப்பட்டு இலங்கை கடலில் மூழ்கடிக்கப்பட்டது. குறைந்தது 1680 மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் மணிகள் கடலில் கலந்திருக்க வேண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மீன்கள், ஆமைகள் மற்றும் திமிங்கலங்கள் இறந்து மிதந்து குவியத் தொடங்கின. பல்வேறு இடங்களில் காணப்பட்ட இறந்த ஆமைகளின் எண்ணிக்கை 200க்கும் அதிகமாக இருந்தது. இதனால் ஏற்பட்ட அழிவை கணக்கிட முடியாது. மீனவர்களுக்கு வழங்கப்பட்ட இழப்பீடு மற்றும் கடற்கரையை சுத்தம் செய்வதற்கான செலவு மட்டுமே பின்னர் வெளிப்படுத்தப்பட்டது.
இருப்பினும் முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச $250 மில்லியன் லஞ்சம் பற்றி ஒரு வெளிக்கொணர்வை மேற்கொண்டார். இதுகுறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரகசிய அறிக்கையை சமர்ப்பித்தது. இழப்பீடு குறித்து இன்னும் நிச்சயமற்ற தன்மை காணப்படுகின்றது. நம் நாட்டில் ஒரு நீதிமன்ற விசாரணை நடந்து வருகின்றது. சிங்கப்பூரிலும் ஒரு நீதிமன்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சிங்கப்பூரில் வழக்கு இப்போது முடிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இழப்பீட்டை கட்டுப்படுத்தும் பிரிட்டிஷ் நீதிமன்றத்தின் உத்தரவே இதற்கு காரணமாகும். இந்த நிலையில் எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலில் இருந்து ஏராளமான தரவுக்கோப்புகளும் மின்னஞ்சல் தகவல்களும் கப்பல் தீப்பிடித்த பிறகு வேண்டுமென்றே நீக்கப்பட்டமை தற்போது தெரிய வந்துள்ளது. 2010ஆம் ஆண்டு மெக்சிகோ வளைகுடாவில் உள்ள பிரிட்டிஷ் பெட்ரோலிய எண்ணெய் குதத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் கடல் சூழலுக்கு ஏற்பட்ட சேதத்துக்கு அமெரிக்கா $4 பில்லியன் அபராதம் செலுத்த வேண்டியிருந்தது. சுயஸ் கால்வாயில் அண்மையில் சிக்கித் தவித்த சரக்கு கப்பலால் ஏற்பட்ட சேதத்துக்கும் $550 மில்லியன் இழப்பீடு வழங்கப்பட்டது. எக்ஸ்பிரஸ் பேர்லுக்கு மாத்திரம் ஏன் இந்த நிலைமை மாற்றமடைந்தது? எக்ஸ்பிரஸ் பேர்ல் பேரழிவு எவருடையதேனும் பைகளை நிரப்பியதா? அதனால் தானா நாடும் இன்னும் நியாயமான இழப்பீட்டை பெற முடியவில்லை? இந்த விடயங்களை தேட வேண்டும். இந்த சிக்கல் மிக விரைவில் தீர்க்கப்பட வேண்டும். கடல் சூழலுக்கு ஏற்பட்ட இந்த பாரிய அழிவை மூடி மறைக்க அனுமதிக்க கூடாது.